வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றி நிறைய பதிவுகளையும் தாந்திரிக முறைகளையும் வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பண தேவைக்கு அவசரமா பணம் தேவை, உடனடியா கொடுத்தாகணும், வர வேண்டிய பணம் இந்த இடத்துல எனக்கு பணம் வரணும், இதை இந்த இடத்துல கொடுக்கணும், ஆனா வராம எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, அதனால நிறைய கஷ்டங்கள் நிறைய அவமானங்கள் அப்படின்னு இருக்கிறவங்களும், பிரச்சனை நீங்க கண்டிப்பா இந்த பிரச்சனையை நான் முடிச்சே ஆகணும், இல்லைன்னா எனக்கு நாளைக்கு அது விஸ்வரூபமா பெரிய பிரச்சனையா மாறிடும் அப்படிங்கிறவங்க அதை சரி பண்றதுக்கு மிக எளிமையான இந்த தாந்திரிகத்தை சொல்லி செய்யுங்க. அதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இப்ப இந்த பகுதியில பார்க்கலாம். நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலை பொறுத்த மட்டும் எப்பவுமே நான் மிக எளிமையான தாந்திரிக முறைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். செய்து பாருங்க. வாராகி வழிபாடு செய்யறவங்க மனதார மனமுருகி வேண்டி செய்து பாருங்க, நிச்சயமாக நடக்கும். கைமேல் பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுல தேவையான முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்போட மகிமைய சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. தாந்திரீகம் அப்படின்னாலே முதல்ல இருக்கிற பொருள் வந்து கல்லுப்பு. அடுத்தது எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழமும் தாந்திரிகத்துல அபார சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக கருதப்படுது. அடுத்தது ஒரு கிளாஸ்ல தண்ணி, அரை கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். அரை கிளாஸ் கண்ணாடி கிளாஸ்ல அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி. ஒரு சிறிய சிகப்பு துணி அல்லது கருப்பு துணி அல்லது மஞ்சள் துணி, பச்சை துணி, எந்த நிறமா இருந்தாலும் சரி, ஒரு சிறிய துணி எடுத்து அதுல ஒரு கை கல்லுப்பு போட்டு எலுமிச்சம்பழத்தை லேசா கீறி விட்டுட்டு, அதாவது கல்லுப்பு முதல்ல துணியில போட்டணும், எலுமிச்சம்பழத்தை நாலா லேசா ஃபுல்லா பிளக்கிற மாதிரி இல்ல, லேசா கீறிட்டு அதுக்குள்ள வச்சு கட்டிட்டு, நீங்க டம்ளர்ல தண்ணி வச்சிருக்கீங்க பாருங்க, அதுக்குள்ள போட்டுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க நேரா இப்ப சாமி கும்பிட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய வலது கை கார்னர்ல உங்களுடைய வலது கை மூலையில கொண்டுட்டு போய் அதை வச்சிருங்க. அதாவது சாமி வச்சிருக்கிற இடத்துல வலது கை மூலையில கொண்டு போய் வச்சிருங்க. குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு கிளாஸ் தான் எடுக்கிறோம், அப்ப அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தான் உப்பு எடுத்திருக்கோம். அந்த உப்பு கரையிறது பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் தான் ஆகும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளும் சரி, உங்களை கடன் தொல்லையும் சரி அப்படியே கரைஞ்சு போகும். அதுல எலுமிச்சம்பழம் மட்டும்தான் இருக்கும். 3 மணி நேரம் கழிச்சு அந்த கிளாஸ் எடுத்து கொண்டு வந்து வெளியில வச்சிருங்க. அதாவது வீட்டு கதவுக்கு பின்னாடி, முதல்ல நம்ம டோர் மெயின் டோருக்குள்ள நிலைவாசல் கதவுக்கு பின்னாடி கொண்டு வச்சிருங்க. அன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த முடிச்சு கழட்டி அந்த எலுமிச்சம்பழத்தை தலையை சுத்தி தூர போட்டுருங்க. துணியை கால்படாத இடத்துல போட்டுருங்க. தண்ணியும் கால்படாத இடத்துல ஊத்திருங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், பண தேவைகள் பூர்த்தியாகும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லா நாட்களிலுமே செய்யலாம். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.